சிவபெருமானுக்கு உகந்த மகா சிவராத்திரி தினம் நாளை வருவதை முன்னிட்டு இன்று முதலாகவே அதற்கு ஆயத்தமாக இருப்பது சிறப்பாகும். எவ்வாறு ஒரு திருவிழா சுபநிகழ்ச்சி என்றால் ஒரு நாளைக்கு முன்பாகவே கொண்டாட்ட பரபரப்பு ஏற்படுமோ, அதேபோன்று சிவராத்திரியை முன்னிட்டு இன்றிலிருந்தே சிவபெருமானின் மகத்துவங்களையும் சிறப்புகளையும் படிப்பது சிறப்பாகும். அதையடுத்து கர்மவினை, அகங்காரம், ஆணவம், தோஷம், பாவங்கள் நீங்கிடவும் இல்லறம் சிறக்கவும் வாழ்க்கை சிறப்படையவும் எந்தெந்த சிவஸ்தலங்களுக்கு செல்வது சிறந்தது என்ற விவரங்கள் வருமாறு. சமஸ்கிருதத்தில் உள்ள வேதங்களை ஒரு சிலர் கேலியும் கிண்டலும் செய்து அவைகள் எல்லாம் ஏமாற்று வேலை, பித்தலாட்டம் என்று கூறியதன் காரணமாக வேத தோஷத்திற்கு ஆளாகியிருப்பர். அத்தகையவர்கள் சென்று வணங்க வேண்டிய கோயிலாக கோனேரிராஜபுரம் உமா மகேஸ்வரர் கோயில் உள்ளது. பல வீடுகளில் ஏதோ ஒரு காரணத்தினால் முன்னேற்றம் இல்லாமலே இருப்பர். அவ்வாறு இருப்பவர்களுக்கு பெரும்பாலும் குலதெய்வ சாபம் ஏற்பட்டிருக்கும். அதையடுத்து குலதெய்வ சாபம் நீங்கிட சீர்காழி சட்டைநாத சுவாமி கோயிலுக்கு சென்று வணங்குவது நல்லது. அதேபோல் மயிலாடுதுறை அருகில் உள்ள திருசெம்பொன்பள்ளி எனப்படும் செம்பொனார்கோவில் என்ற ஊரில் வீற்றிருக்கும் சுவர்ணபுரீஸ்வரரை வணங்கிட நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் திருஅனியூர் என்ற பொன்னூர் ஸ்தலத்தில் அருள்புரியும் ஆபத்சகாயேஸ்வரரை வணங்குவதாலும் குலதெய்வ சாபம் நீங்கும். அகம்பாவம், கர்வத்தால் குரு துரோகம் செய்தவர்களுக்கு ஏற்படும் பாவம், தோஷம் நீங்கிட திருக்கருப்பறியலூர் என்ற தலைஞாயிறு ஸ்தலத்தில் வீற்றிருக்கும் குற்றம் பொறுத்த நாதரை வணங்குவது நல்லது. தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்ற அகம்பாவத்தால் சீரழிந்தவர்கள் அகம்பாவம் நீங்கிட திருவேதிக்குடி வேதபுரீஸ்வரரை வணங்குவது சிறப்பாகும். மாங்கல்ய தோஷம், செவ்வாய் தோஷம், சயன தோஷம் போன்ற அனைத்து தோஷங்களுக்கும் சிறந்த பரிகார ஸ்தலமாகவும் திருவேதிக்குடி திகழ்கிறது. கர்மவினை காரணமாக பலர் தொடங்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி காண முடியாமல் தோல்வியடைந்தே வருவதுண்டு. அதையடுத்து கர்மவினை நீங்கிட திருவானைக்கா ஜம்புகேசுவரர் கோயிலுக்கு சென்று வழிபடுவது சிறந்தது. இன்னும் சிலர் கர்மவினை காரணமாக வாழ்வில் தொடர்ந்து வறுமையின் பிடியில் சிக்கியிருப்பர். அத்தகைய வறுமை விலகிட திருவலஞ்சுழி திருவலஞ்சுழிநாதரை வணங்கிட வறுமை நீங்கும் என்பது நம்பிக்கை.